42 அப்படி கேட்குறாங்க.
42 வரை கேட்காங்க. என்ன வேணா கொடுக்க போறீங்க?
நாங்கள் ஒரு 50 ரூபானா கொடுத்துருவோம்.
50 ரூபா கொடுத்துருவீங்க. தம்பி எந்த ஊர் நமக்கு?
நமக்கு சாத்தூர்
நமக்கு என்ன தம்பி?
சாத்தூர் பக்கம்.
சாத்தூர் பக்கம். தம்பி இது பல்லு?
பல்ல 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. இன்னும் ஆட்டுக்கு வச்சுக்கலாமா? இதை ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆ வச்சு
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு 5 வருஷம் வச்சு.
இன்னும் 5 வருஷம் வச்சுக்கலாம். எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
இன்னும் ஒரு 3 கொண்டு வந்தோம்னே, இப்போதான் 2 வித்துருக்கோம்.
ஆ, 2 விற்பனை ஆயிருக்கு. இது ஒன்று கிடக்கா? ஒன்று நல்ல முரட்டு கிடாயா இருக்கு. அதாவது ஃபைனல் ரேட் என்ன வேணா கொடுப்பேன்னா என்ன விலை தம்பி?
ஃபைனல் ரேட்னா அதானே 50 ரூபாய்க்கு இல்லை.
50 ரூபாய் கீழே கிடையாது. ஆட்டுக்கு ஆகணும் தம்பி. ஆட்டுக்கு வாங்கினா நல்லா தோரணையா இருக்கும்.
ஆட்டுக்கு.
எத்தனை ஆட்டில் கடந்த கிடையாது தம்பி இது?
ஆ இது ஒரு 60 ஆட்டில் கிடக்கு.
எத்தனை ஆட்டில் கடந்தது? 60 ஆட்டில் கடந்த கிடையாது தான். தம்பி நீங்கள் ஆடு வச்சிருக்கீங்களா அப்படின்னா பெரிய ஆடுகள். சரியா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கொண்டு போய் எதுவும் தடுப்பூசி எதுவும் போடணுமா? அதுக்கு எதுவுமே போட தேவையில்லை.
இல்லைண்ணே, எல்லாம் ஒன்றும் போட தேவை.
அப்படியே மேய்ச்சல் தான். ஃபுல்லாகவே மேய்ச்சல் விட்டு வளர்த்தா போதும்னு. நல்ல என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு? மேய்ச்சல் மட்டும் தானா? கையறது உண்டா?
அரிசி, அகத்தி கொலை, பொட்டு.
ஆ, பொட்டு இதெல்லாம் வைக்கிறது உண்டு இல்லையா? சரி தம்பி, ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பராக வளர்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி. எவ்வளோக்கு முடிஞ்சதுக்குண்ணே?
இல்லை, நம்ம முடியல நேரம் நம்ம கேட்ட வேலைக்கு ஆகலை, வீட்டுக்கு போகிறோம்.
சரிங்க, ரெண்டா வீட்டுக்கே கொண்டு போறீங்க.
வீட்டுக்கு. ஆமாம், நம்ம உசிலம்பட்டியிலேருந்து கொண்டு வந்தோம்.
இது எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்கண்ணே? உசிலம்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் பந்தய கடாயாண்ணே?
ஆமாண்ணே,
பந்தய கடா தான். என்ன விலை சொன்னீங்கண்ணே?
நான் 40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா சொன்னீங்க.
35 ரூபா நாம விட்டுலான்னு பார்த்தோம்.
35 ரூபா விட்டு, ஆனால் 35 தான் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ என்ன விலை வரைக்கும் கேட்டாங்க?
கேட்கவே இல்லை, அப்படியே போயிடுறாங்க.
கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்லை.
அதான் என்ன பல்லுண்ணே?
2 பல்லு போட்டு.
பல்லு 2 பல்லு தானா? ஆனால் 2 பல்லு தானா?
ஆ, இளங்குட்டி.
இது இந்த குட்டி எங்கே வாங்கினதுன்னு?
இது நம்ம ஊரில் வாங்கினது.
ஊரில் வாங்கினது தான், உசிலம்பட்டியிலே வாங்கினது தான். நல்ல தெளிவு என்னண்ணே. ஆனால் இதுக்கு என்னென்ன இற வைக்கிறது உண்டு இந்த குட்டிக்கு?
ஆமாம், இது அகத்திக்குளம் மட்டும்தான் வைக்கிறது, வேறு எதுவுமே கிடையாது.
அகத்தி வேற வேற எதுவுமே கிடையாது. தூசி அந்த மாதிரிலாம்
அது எதுவுமே இல்லை, அகத்தி வடிதண்ணி தான்.
அகத்தி வடுதண்ணி மட்டும்தான்.
ஆமாம்
அகத்தி வடுதண்ணியை மட்டும் வச்சு இந்த குட்டி இப்படி வளர்ந்துக்கணே.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணே. ஆனால் அதாரும் விலை கேட்கல. சரிங்கண்ணா, அதான் விலை கம்மியாக தான் இருக்குங்கிறதுனால கேட்டாலாட்டும் ஏதாச்சும் அனுசரித்து கொடுக்கலாம். ஆனால் ஃபைனலாக அனுசரித்து கொடுக்கணும் என்ன வேணா கொடுப்பீங்க?
30 ரூபான்னு கொடுத்துரு.
30 ரூபா கொடுத்தீங்க. உங்கள் நம்பர் என்ன?
86 08 33 85 45.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. அண்ணே நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கையில் கொடுங்க அண்ணே.
ஆ சார்.
எவ்வளோ சொன்னீங்கண்ணே? ஒரு கடை 40 சொன்னீங்க. என்ன விலை வரை கேட்டாங்க? 35 வரை கேட்காங்க. ஒன்று நீங்கள் என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சிருந்தீங்கண்ணே?
ஒரு 37 38னா கொடுக்கலாம்.
37 38னா கொடுக்கலாம். சரிங்கண்ணே. இப்போ அதாவது ஊருக்கே கொண்டு போறீங்களா? நம்ம எந்த ஊரில் வச்சு வளர்த்ததுண்ணே இது? மதுரை. சரிங்கண்ணே. மூணுமே நல்ல தெளிவான கடா. அதாவது பந்தயத்துக்குள்ள கடாயா எப்படிண்ணே? பந்தய கடாய் தான். எப்படிண்ணே பல்லுலாம்? பல்லு எல்லாமே இளங்கடா. ஆனால் உங்கள் நம்பர் கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு எதுவும் உண்டா?
7010
சரிங்கண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணே.
7010 399 001.
அண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்லாம் கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி வேறு கடை எதுவும் வளர்க்குறீங்களா?
இருக்குண்ணே.
வேறு இன்னும் கடை வளர்க்குறீங்க? மொத்தம் எத்தனை வளர்க்குறீங்க?
அது ஒரு 30-40 கடை.
30-40 கடை உறுதியாக இருக்குது. சரிங்கண்ணா. மதுரையில் நமக்கு எந்த இடம்ண்ணே?
புதுப்பட்டி, ஒத்தக்கடை பக்கத்தில் புதுப்பட்டி.
புதுப்பட்டி, ஒத்தக்கடை பக்கம் என்னண்ணே? சரிங்கண்ணா. இது பொட்டு, இதெல்லாம் என்ன ரகம்ண்ணே?
எல்லாமே நாட்டு கடை தான்.
எல்லாமே நாட்டு கடாய் தான். சரிங்க சரிங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் வாங்கின கடாயாண்ணே? எட்டயபுரத்தில் வாங்கின கடாய் தான். சரிங்கண்ணே. சொல்கிறீங்க 25. இந்த கடாண்ணே? இந்த பெருசு 35.
அது 35 ரூபா.
இது என்ன விலைக்குண்ணே கேட்டுட்டு இருக்காங்க கேள்வி?
கேள்வி வந்து நம்ம 24 தான் கொடுத்துட்றோம்.
24னா கொடுத்தலாம். இது நானே அது பெருசு
34 ரூபான்னு கொடுத்துறோம்.
34னா கொடுக்கலாம். சரிங்கண்ணா. இது நல்லா கண்கருப்பு, அது எட்டயபுரம் பொட்டு. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க நீங்கள்?
இது வந்து மங்களத்துலேருந்து வந்து.
மங்களத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. இது எத்தனை பல்லுண்ணே?
இது 2 பல்லு போட்டிருக்கு.
2 பல்லு போட்டிருக்கு. கை வளர்ப்பு தானா?
ஆ, கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு தான். இதுவும் கை வளர்ப்பு தானே? சரிங்க. மொத்தம் எத்தனை கடை கொண்டு வந்துருக்கிறீங்க?
2 கிலோ தான் கொண்டு.
2 கடை தான் கொண்டு வந்துருக்கிறீங்க. இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குண்ணே? சந்தை நிலவரம்
அப்புறம் பரவாயில்லாம போய்க்கிட்டு.
பரவாயில்லாம் போயிட்டு இருக்கு. எதுவும் விலை கேட்டிருக்காங்களா?
ஆமாம், கேட்டு போனாங்க.
விலை கேட்குறாங்க. சரிங்கண்ணே. இது பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
இது 2 பல்லு போட்டு.
இதுவும் 2 பல்லு போட்டு அதுவும் 2 பல்லு தான்.
அது 2 பல்லு இல்லை, அது எத்தனை பல்லு? 4 பல்லு.
4 பல்லு. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. அதாவது சூப்பராக இருக்குது. ஏன்னா அதாவது மங்களத்துலேருந்து இங்கே வந்துருக்கிறீங்க. எப்படிண்ணே இந்த சந்தை வந்து அவ்வளோ ஃபேமஸாக? குட்டி இங்கே தான் வாங்குனீங்களா? இல்லை அந்த குட்டி, அந்த பொட்டு குட்டி இங்கே தான் வாங்குனீங்களா?
ஆமாம், அந்த சின்ன குட்டிங்க தான் வாங்கிட்டு.
சரிங்க. என்ன விலைக்கு வாங்கிட்டு போனீங்க வாங்கும்போது? குட்டிலே 12 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கீங்க. சரிங்க, சூப்பராக வளர்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ம். என்ன விலைக்குண்ணே வாங்கியதுக்கு?
22,000.
22,000 ரூபா. ஆனால் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க?
30,000 சொன்னாங்க.
ஏண்ணே?
30,000.
சரிங்க, 22,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
22,000த்துக்கு வாங்கி.
ஆட்டுக்கா பக்ரீத்துக்கா எப்படி?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
ஆட்டுக்கா? ஆட்டுக்கு தான். எத்தனை ஆட்டுக்குன்னு இந்த ஒன்று?
ஆடு 70 ஆடு இருக்கு.
100 ஆட்டுக்கு. 100 ஆட்டுக்கு ஒன்று போதுமானே?
இல்லை, கிடாய் இருக்கு.
வேற கடாயும் இருக்கு. இது பல்லு?
பல்லு 2 பல்லு.
பல்லு 2 பல்லு. இன்னைக்கு எப்படி நிலவரம் கூடவா குறைவா? பரவாயில்ல, சந்தானம் பரவாயில்ல. இது என்ன ரகம்னே?
பொட்டு தான்.
பொட்டு தான். பொட்டா ராவா?
பொட்டு தான், பொட்டு தான்.
பொட்டாடு தான். சரிங்கண்ணே, சூப்பராக இருக்கு. பல்லு 2 பல்லு தான். இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு? 4-5 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
4-5 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். என்ன தோரணம் நல்ல தோரணம் இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ,
ஆமா, ரெண்டு அண்ணன் தம்பி.
ரெண்டு அண்ணன் தம்பி தான். என்ன விலைண்ணே?
இதானே அண்ணன், அதானே தம்பி.
இது அண்ணன், அது தம்பி.
ஆமா, இதான் கருப்பு கடை வந்து அண்ணனே, வெள்ளை கடை வந்து தம்பினே.
சரி சரி, சூப்பராக இருக்கா ரெண்டும்?
ஆமாண்ணே. ஆமா, ரெண்டு சண்டை கடைண்ணே, ரெட்டை கொடுப்போம்ண்ணே.
சரிங்க, ரெட்டை குறுக்கு.
ஆமா அண்ணே, 60 ரூபா சொல்லி நாங்கள் குறைஞ்சிட்டோம்.
என்ன விலை சொன்னீங்க?
இப்போ வந்து 55 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
சரி சரி,
அவங்க கேள்வி மதிப்பு வந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும்.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
53 தான் ஃபைனலாக கொடுத்துறோண்ணே.
53னா ஃபைனலாக கொடுத்தலாம். உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
கோவில்பட்டி சுப்பிரமணியபுரம் ஆறாவது.
சரிங்கண்ணே.
எப்படி உங்களை பார்க்கறது நேரில் வந்தா?
நேரில் வந்தால் நீங்கள் சுப்பிரமணியபுரம் கம்மாத்திட்டு பின்னால் வந்து ஆறாம் தெரு வந்து நம்ம பார்க்கலாண்ணே.
நான் உங்களை பார்த்தலாம்.
ஆ கண்டிப்பாக பார்த்துடலாண்ணே.
சரிங்க. ஏன்னா இப்போ வந்து இது பல்லு எப்படி?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
இப்போ என்ன இட மதிப்பு வரும்?
ஆ இது இடமதி பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்து ஒரு 7 கிலோக்கு மேலே தானே வரும்.
70 கிலோவுக்கு மேலே வரும்.
7 கிலோ மேலே வரும்.
பக்ரீத்துக்கு தான் வளர்த்தீங்களா?
அண்ணே ஆமாண்ணே, பக்கெட் தான் வளர்த்தோம்ண்ணே.
பக்ரீத்துக்கு தான் வளர்த்தீங்களா? பக்ரீத்துக்கு தான் வளர்த்திக்கிய. சரிங்கண்ணே. எப்படிண்ணே வேறு எதுவும் குட்டி வளர்த்திக்கலாம்? இது மட்டும் தானா?
ரெண்டு தானே வளர்த்துருக்கோம்.
ரெண்டு தான் வளர்த்துக்கு.
ஆமாண்ணே.
சரிங்க. நல்ல ஃபோர்ஸான கடையாக இருக்கு என்னண்ணே?
ஆ நல்லா விட்டாச்சுன்னா ஆள் மேலே கடாய் மேலே பாஞ்சிருமுண்ணே.
அதென்ன
அதுதானே வேணும். ரெண்டு ட்ரிப்பு கயிறு எடுத்துருக்கண்ணே.
அதென்ன
ஆமாம், துணிக்கு ரெண்டு ட்ரிப் பார்த்துருக்கேன். மூணாவது இந்த மாட்டு கட்டுற கயிறாண்டி போட்டிருக்கோம்.
அதானே போட்டிருக்கிய பெரிய கயிறு.
ஆமாம் ஏலே தம்பி.
சரிங்க சரிங்க. இப்போ என்ன வேணா கொடுக்கலாம்? 30 ரூபா கொடுத்தலாம். ஆனால் கை விழப்பானே. பல்லு போட்டால் பல்லு போடலையானே? இப்போதான் பல்லே போட்டிருக்கு. நல்ல முக லட்சணம் சூப்பர், நல்ல அம்சமாக இருக்கு. ஆனால் ஃபைனல் ரேட் இந்த விலைனா கொடுத்து நவுண்டுறோன்னா என்ன விலை சொல்லுங்க?
30 ரூபாண்ணே.
30,000 ரூபா. அது குறைஞ்சி கிடையாது என்னண்ணே. ஏன்னா உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
93 44 64 38.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்லாம் யாரும் வந்தாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க என்னண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த மாதிரி குட்டியை வளர்ப்புக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? என்னென்ன தீவனம் கொடுத்தீங்க?
மக்காச்சோளம், அரிசி, கோதுமை தவிடு.
ஆ ஆ சரிங்க. ஆ இதெல்லாம் கொடுக்கறது உண்டு. வீட்டிலே தான் கிடக்கும், மேய்ச்சல் கிடையாது. மேய்ச்சல் போகாமல் வீட்டில் வச்சு வளர்த்தா இப்படி வளர்ந்துடும் அண்ணே. சரிங்கண்ணே. இப்போ சந்தை நிலவரம் இருக்கா இல்லையா இன்னைக்கு?
இல்லை, நாங்கள் இப்போ தான் கொண்டு வந்தோம்.
என்னண்ணே?
இப்போ தான் கொண்டு வந்தோம். வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது.
ஆ சரிங்க.
ஒரு அரை மணி நேரம் ஆகுது வந்து.
வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது.
ஆமாம்.
சரிங்கண்ணே. சூப்பர், நல்ல தெளிவாக இருக்குது. நல்ல முக லட்சணம் இதுக்கு. என்னண்ணே ஆட்டுக்கு வச்சுக்கலாம். சரிங்கண்ணே, ஆட்டுக்கு வச்சுக்கலாம். சரிங்கண்ணே. ஆ மொத்தம் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியதுக்கு?
கடா வந்து நான் 35,000 ரூபா சொன்னாங்க.
சரிங்க சரிங்க.
எங்களுக்கு கடா பிடிச்சிருந்துச்சி. நல்லா நெட்டு உயரம் இருக்கு.
ஆ குர்பானிக்கு ஏற்ற கடை.
குர்பானிக்கு ஏற்ற கடா.
ஆ எந்த ஒச்சமும் இருக்கக்கூடாது.
ஆமாம், எந்த ஒச்சமும் இருக்கக்கூடாது, ஒச்சம் இருக்கக்கூடாது.
சரிங்க. ஆ
அது மட்டும் இல்லாமல் குர்பானி கொடுக்கும்போது வந்து இது ஈகை திருநாள், தியாக திருநாள்னு சொல்லுவாங்க, சரிதானா?
சரிங்க. ஆ ஆ
அதனால இந்த கடா வந்து எப்போவுமே வந்து வந்து ஒச்சம் இல்லாமல், கைகால் ஊனம் இல்லாமல், கொம்பு குறைகள் இல்லாமல் வேணும்.
சரிங்கண்ணே. ஆ ஆ
அப்படி கடா. அதனால எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. 35 ரூபா சொன்னாங்க.
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ வெளியே வச்சே முடிச்சிட்டிங்க.
அது வெளியே வச்சு நாங்கள் முடிச்சிட்டோம் கடாவை.
என்ன விலைக்கு முடிச்சிருக்குண்ணே?
28,500ன்னு முடித்தோம்.
20 அண்ணே 30 எவ்வளோ சொன்னாங்க?
8,500. 35 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நான் 28,500.
28,500க்கு முடிச்சாச்சு.
ஆமாம்.
28,500னா எப்படிண்ணே அந்த மதிப்பு என்ன கணக்கு பண்ணீங்க?
ஏன்னா கிலோவுக்கு 1000 ரூபா வச்சு தான் அவங்க இப்போ பெருநா டைம்னும் போது கிலோவுக்கு 1000 ரூபா வச்சு தான் அவங்க கடா விற்காங்க.
சரிங்க. ஆ
நார்மல் டேயில் அந்த கடா 26 ரூபா, 24 ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆ 24 ரூபா வரைக்கும் வாங்குற கடையே 4000 ரூபா கூட கொடுத்து தான் வாங்கியிருக்கு இப்போ.
வாங்கிடுவோம். அது பெருநா டைம்ங்கிறதுனால எங்களுக்கு கடா பிடிச்சிட்டு நிமிந்த கடா இருந்தனால நாங்கள் வாங்கிட்டோம்.
ஆ அதான் மனசுக்கு நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்குண்ணே இந்த கடை.
வடகரை, நாங்கள் வடகரை. எங்களுக்கு வடகரையில் வந்து எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெள்ளாடு பூராமே வடகரைக்கு தான் வரும்.
சரிங்கண்ணே. வடகரைக்கு தான் வரும். ஆ
ஆமாம், நாங்கள் வந்து வடகரையில் கடா வந்து துட்டை பார்க்க மாட்டோம். பணம் இன்னைக்கு ஒருத்தன் கையில் இருக்கும், நாளைக்கு ஒருத்தன் கையில் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
சந்தோஷமாக கடா பிடிக்கும்னா 10,000 மேலே கீழே பார்க்காம கொடுத்து வாங்கிடுவோம்.
ஆ கொடுத்து வாங்கிதிய.
ஆமாம்.
சரிங்க அண்ணே.
23 ரூபா.
23 என்னண்ணே? பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே? நல்ல அழகு. ஆனால் இந்த ரெண்டு செம்புரியும்
13 ரூபாண்ணே
ஜோடி 13 ரூபா வந்துட்டானே. ஆனால் பக்ரீத்துங்கிறனாலயா?
இல்லை இல்லை, பக்ரீத்து நல்லா வளர்க்கறதுக்கு வாங்கியிருக்காங்கண்ணே.
குட்டிக்கு அடுத்த பக்ரீத்துக்கு.
அடுத்த பக்கத்து வளர்க்கணும்.
சரிங்கண்ணே. இது எப்படிண்ணே பக்ரீத்துக்கா எப்படிண்ணே?
இல்லைண்ணே, கோயிலுக்கு போனேன்.
கோயிலுக்கு கொண்டு போகுது. ஆனால் இது எப்படிண்ணே இன்னைக்கு நிலவரம் பரவாயில்லையா, கூடவா குறைவா?
இன்னைக்கு விலை கொஞ்சம் அதிகம் தானே.
இன்னைக்கு விலை அதிகம் தான். எப்படிண்ணே விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
விற்பனை நல்லா தான் போயிட்டு இருக்குண்ணே.
விற்பனை நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ சொல்லுங்க, இது வந்து ஒரிஜினல் கடா அண்ணனே?
இது ஒரிஜினல் புளியம்போர் கடை, கொடியாட்டு கடை.
ஒரிஜினல் புளியம்போர் கடா. இன்னும் வளருமானே?
இன்னும் வளரணும். பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இன்னும் ஆடு வளரும் என்னண்ணே. சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் நல்ல விற்பனை நடந்துட்டு இருக்கு. சரிங்கண்ணா. இந்த குட்டி எத்தனை மாசம் வளர்த்தா லாபம் கிடைக்கும்?
குட்டியில் ஒரு வருஷம் தான் நல்லா.
ஒரு வருஷம் வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும் அண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆனால் ரெண்டு சேர்ந்து என்ன நாளைக்கு முடிஞ்சதுக்கு?
ரெண்டும் சேர்த்து 60,000.
ரெண்டு சேர்த்து 60. ஆட்டுக்கான போகுது?
ஆமாம்,
ஆட்டுக்கு. ஆனால் அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க?
அவங்க 75,000 சொன்னாங்க. 5,000 சொன்னாங்க.
75,000 சொன்னாங்க. அதை 60க்கு குறைச்சி பேச வாங்கியிருக்கீங்க. இது பல்லுண்ணே கரெக்டான ஆடாதுக்கு என்ன விலைண்ணே கொடுத்துருக்கீங்க?
இதா எவ்வளோ கொடுத்து?
ஆ
15.
15,000 ரூபா. ஆடு செனை உண்டா? செனை கிடையாது. ஆடு செனை கிடையாதா? செனை கிடையாது. அதாவது நல்ல பெருவெட்டு என்னண்ணே. பல்லுண்ணே?
பல்லு பல்லு இப்போ சேர்ந்துருக்கு.
பல்லு இப்போ தான் சேர்ந்துக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
அது ரெண்டையும் தெரிவிக்கலாம்.
இது ரெண்டு ஈத்து உறுதியாக வச்சுக்கலாம். சரிங்கண்ணே. நல்ல மடுகட்டு இதுக்கு நல்ல பெருவெட்டான சைஸு. முதல்ல என்ன விலை சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
இது 17.
17 சொன்னீங்க. 17 சொல்லி 15க்கு முடிஞ்சுக்குண்ணே. சரி. ஆனால் இது மேய்ச்சலில் கிடந்ததா கையற வச்சு வளர்த்ததா? காட்டில் மேய்ஞ்சது தான். சூப்பர், நல்ல தெளிவாக இருக்குது என்னண்ணே. சூப்பர், நல்லது. எந்த ஊருண்ணே?
நீங்களும் நல்லா தெளிவாக பேசுறீங்க.
ஆனால் எந்த ஊருண்ணே இது? எந்த ஊர் கொண்டு போறீங்க?
சொல்லுங்க.
உசிலம்பட்டியானே. எத்தனை எண்ணெய் வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு 15 வாங்கி
15 வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு திருப்தி தானா இது?
இன்னும் அந்த அளவுக்கு திருப்திலாம் கிடையாது.
ஏண்ணே திருப்தி இல்லைங்க இவ்வளோ பெரிய ஆடை வாங்கிட்டு?
நாங்கள் எதிர்பார்த்தது வேற, இங்கே ஒன்றா இருக்கு.
ஓ, எதிர்பார்த்தது வேற, இதோட பெருசாக எதிர்பார்த்தீங்களோ?
ஆமாம், எதிர்பார்த்தோம்.
சரிங்கண்ணே. ஆ, நாளை காலைல தான் வரும்.
அது நாளை காலையில் வரும் போல.
சரிங்கண்ணே. ஆமாம், வெள்ளாடு நாளை காலைல தான் வரும். சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ரெண்டும் சேர்த்து 40,000 ரூபா. சூப்பர் கடா என்னண்ணே.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
45 ரூபா சொன்னாங்கண்ணே.
45 சொன்னாங்க. காய் அடிச்சா காய் அடிக்காது தானே?
காய் அடுத்ததுண்ணே.
காய் அடிச்சது தானே. ஆட்டுக்கா கோயிலுக்கா எப்படி
வழக்கம் வழக்கம்.
வளர்க்க கொண்டு போறிய? இன்னும் எவ்வளோ நாள்ல வளர்ப்பிய?
இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் வளர்ப்போம்.
2 மாசம் 3 மாசம் வளர்க்கணும்.
தீபாவளி வரைக்கும் வளர்ப்போம்.
தீபாவளி வரைக்கும் வளர்ப்பீங்க என்னண்ணே? சூப்பர் கடாய் ஆயிருமே தீபாவளி வரைக்கும் வளர்த்தா. சரிண்ணே, ரொம்ப நன்றி.